ஒரு கதை, அந்த கதையை நம்புகிற மாதிரி சொல்லணும், அதற்கான ஆட்களை தேர்ந்தெடுக்கணும், அதற்கான காட்சிகளை அமைக்கணும். அந்த வகையில் மிக சிறப்பாக ஆர் எஸ் துரை செந்தில்குமார் செயல்பட்டிருக்காருன்னு நான் நம்புகிறேன். உதாரணத்துக்கு மனித சமுதாயம் அப்படின்னும் போது ஒரு கற்பனை கதை பைபிளில் வரும் இல்லையா, இந்த மாதிரி ஆதாம ஏவாள் இருந்தாங்க, பழத்தை கடிச்சாங்க, நிர்வாணத்தை உணர்ந்தாங்க அப்படின்னு ஒரு கதை. ஆனால் அடிப்படையாக இவ்வளோ தூரம் நம்ம இவால்வ் ஆகி நம்ம மனித சமுதாயம் இவ்வளோ தூரம் வந்திருக்கு இல்லையா, அதில் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூணு ஆசைகளால் தான் ஏகப்பட்ட பிரச்சனைகள். அதை சாஃப்ட் அவங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் பண்ணும்போது, இப்போ மண்ணுக்கு மண் ஆசைன்னும் போது நிலம் வாங்குறது, சொத்துக்கள் சேர்த்துக்கிட்டே இருக்கிறது, பெண்ணாசைன்னும் போது பெண்கள் மீதான காதல், காமம், அதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகள், அப்புறம் பொன்னாசை, இந்த வைர வைடூரியங்கள், நகைகள், இந்த மாதிரியான விஷயங்கள். இந்த படம் வந்து இந்த மூணு விஷயத்தை முன்வைத்து திரைக்கதை அமைச்சு கதையை அமைச்சிருக்காங்க. இதில் இவங்க வந்து எங்கே ஜெயிக்கிறாங்கன்னா மிக சிறப்பாக ஆட்களை வந்து, அதாவது நடிகர்களை மிக சிறப்பாக தேர்ந்தெடுத்து அவங்கக்கிட்ட இருந்து வேலை வாங்கியிருக்காங்கன்றது தான் இதில் ரொம்ப கவனிக்கக்கூடிய விஷயம். ரைட், எந்த படத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னா கருடன் படத்தை பற்றி. கருடன் படத்தினுடைய விமர்சனத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன். சமீப காலத்தில் எனக்கு தெரிஞ்சு, ஏன்னா நம்ம நிறைய சினிமா பார்க்குறோம், பார்க்கும்போது சரி இந்த ஆர்டிஸ்ட் இப்படி ஓடையிறாங்க, தலையை தலை அடிச்சுக்கிறாங்க, மண்ணை தூத்தி விட்றாங்க, இப்படி தான் நம்மளுக்கு மைண்டு போகும். இதோ இந்த இடத்துல கேமரா இப்படி இருந்து வந்தது, இந்த இடத்துல லைட் வச்சிருப்பாங்க, இந்த இடத்துல இருந்து ஆர்டிஸ்ட் அவங்க சொன்னதுக்கப்புறம் உள்ளார வந்துருப்பாங்க, இந்த ஆயெல்லாம் ஒன்றா சேர்ந்து அழுவோம் இப்படின்ற மாதிரி தான் ஒரு மைண்டு இருக்கும் ஆக்சுவலி. ஆனால் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சீனை பார்த்து அழுதது, கண் கலங்கினது அப்படின்றது இந்த கருடன் படத்தில். எஸ்பெஷலி மதனி பார்க்காதீங்க மதனி அப்படின்னு சொல்லி சூரி கொடுக்குற அந்த பர்ஃபார்மன்ஸ், ஃபண்டாஸ்டிக் பர்ஃபார்மன்ஸ். அந்த மாதிரி ஒரு ஒரு லைவ்லியாக இதுவரை நம்ம பார்க்காத கோணத்தில் நிறைய கொடூரமான சாவுகள்லாம் நம்ம பார்த்ததுனால இந்த மாதிரி பார்க்காத கோணங்களில் இந்த மாதிரி காட்சிகளும் அதற்காக ஆர்டிஸ்ட்டை வேலை வாங்கின விஷயங்களும் பின்னணி இசையும் இந்த படத்தை தூக்கி நிறுத்துதுன்னு சொல்கிறேன். சரி, விரிவான விமர்சனத்துக்கு நாம் கருடன் படத்துக்கு போக போகிறோம். அதற்கு முன்பாக அந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள், மிக முக்கியமாக பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ விரிவான விமர்சனத்துக்கு stay tuned with us. Garudan, Soori, Sasikumar, Unni Mukundan, Samuthirakani இவங்கெல்லாம் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து துரை செந்தில்குமார் எழுதி இயக்கியிருக்கிறார். ரைட், இப்போ இந்த படத்தினுடைய கதை என்ன? சூரி அவர் வந்து ஒரு சொக்கன், அவர் வந்து ஒரு அனாதையான ஒரு பையன், அவருக்கு வந்து யாருமே கிடையாது. பட் கருணாகரன் உன்னி உன்னி முகுந்தன் தான் வந்து சின்ன வயசில் அவருக்கு ஃப்ரெண்ட்ஷிப் ஆகி சாப்பாடெல்லாம் போட்டு வளர்க்குறாரு. இதில் சசிகுமாரும் உன்னி முகுந்தனும் ரொம்ப ஃப்ரெண்டு. இதில் இந்த அனாதை பையனான சொக்கன் என்கிற சூரியும் அதில் இணைகிறார். ஸோ இந்த மூணு பேரும் வந்து அவங்களுடைய கிராமத்தில் ஆட்சி செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இந்த நட்புழுக்குள்ள ஒரு சிக்கல் ஒன்று வருது. அந்த சிக்கல் அவங்கள பல்வேறு திசைகளுக்கு திருப்புது. அதில் அவங்க யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்கன்றது தான் இந்த படத்தினுடைய கதை. படத்தில் நான் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்குறது மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, இந்த மூணு விஷயத்தையும் வச்சுக்கிட்டு அதை மட்டுமே டைட்டிலாக போட்டு அந்த மூலமாக கதை சொன்ன விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது ஆர்டிஸ்ட் தேர்வுகள். மிக முக்கியமாக சூரிக்கு சின்ன பையன் கேரக்டர் ஒன்று இருக்கும், சொக்கன் கேரக்டர். அந்த பையன் அவ்வளோ அப்பாவியாக அவ்வளோ பாவமாக இருக்குது. அந்த இதை நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் செலெக்ஷனில் இவங்க ஜெயிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு வந்து சிவே சிவாதா சிவாதா தமிழ் செல்வி கேரக்டரில் என்ன பர்ஃபார்மன்ஸுங்க, என்ன பர்ஃபார்மன்ஸ், பெண்ணிட்டா மனுஷி, அதே கண்கள் நினைக்கிறேன். அதில் தான் அவங்க சம நெடுஞ்சாலை மாதிரி நிறைய படங்கள் சொல்லலாம். பட் இந்த படத்தில் அந்த பர்ஃபார்மன்ஸ் பா சான்ஸே கிடையாது. அந்த போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுடா அப்படின்னு சொல்லும்போது அங்கே நெருக்கடியாக நம்ம நிற்கிறோம், நம்ம ரொம்ப ரொம்ப நம்பினவன், சாறு சோறு போட்ட வளர்த்தவன் இப்படி நிற்கிறானேன்றப்பறம் அந்த அந்த வெறுப்பு, அதன் பிறகு வந்து அதே கேரக்டரை வந்து கையெடுத்து கும்பிடுற ஒரு இடங்கள், இதெல்லாம் வந்து சம பர்ஃபார்மன்ஸ். முக்கியமாக அந்த மண்ணை தூத்து விடுறது இருக்குல்ல, அது வந்து இந்த அந்த வெறி, அந்த கோபம், அந்த ஆற்றாமை, அந்த துரோகம், இதெல்லாம் கலந்த கலவையான அந்த மண். அதை நான் கூட அந்த மண்ணை தூத்தி விடும்போது ஏதாவது கை கீழே அழுக்காகுதுன்ற மாதிரிலாம் சில நேரத்தில் சில ஆர்டிஸ்ட்லாம் பண்ணுவாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாமல் அந்த வெறித்தனமாக அதை பண்ண வகையில் அந்த சீன் வந்து அவ்வளோ இந்த படத்தை தான் இந்த ஆர்டிஸ்ட்டு தான் நடிச்சு தான் இந்த படத்தை தூக்கி நிறுத்துனாங்கன்னு. சூரிக்கு வந்து அந்த ஃபஸ்ட்டு என்ட்ரி ஷாட்டாக இருக்கட்டும், அதன் பிறகு மதனி கிட்ட வந்து பேசுகிற அந்த இடம், மரத்தை அந்த ரோட்டில் நின்று பேசுகிற அந்த ஷாட்டு, அதற்கு பிஜிஎம் வந்து யுவன் சங்கர் ராஜா, அப்பா சான்ஸே கிடையாது. அந்த இடம் நான் சொல்கிறேன், அந்த பர்டிகுலர் ஷாட்டுக்கான பிஜிஎம் வந்து நெகிழ்ச்சி ஆகிட்டேங்க, நான் நெகிழ்ச்சி ஆகிட்டேன். அதே மாதிரி வந்து பார்க்காத மதனின்னு அப்படி சொல்கிற அந்த இடத்துல வந்து உண்மையிலே கண்ணுலாம் கலங்கி போச்சு. சூரிய அவ்வளோ ஒரு அற்புதமான நடிப்பு வெளிப்படுத்திருந்தார். சமுத்திரகனி ஒரு ஒரு மிடுக்கான ஒரு போலீஸ் தோரணை, ஆனால் சிஸ்டம் வந்து நம்மளை வந்து அடிபணி வைக்கிற இடங்களாகட்டும், பணம் வேணான்னு சொல்லிட்டு வாங்குற இடமா இருக்கட்டும், பின்னிருந்தார் மனுஷன். அதே நேரத்தில் உதயகுமார் சான்ஸே கிடையாது. அண்ணா வணக்கண்ணே, உன் வணக்கத்தை உன் வாயிலே வச்சுக்கோ அப்படின்றதா இருக்கட்டும், அந்த மாதிரி டயலாக்ஸ்லாம் வந்து படத்தில் வேற லெவல் பண்ணியிருந்தாரு. செமையாக இருந்தது அதுவும். அடுத்தது வந்து நான் வந்து ரொம்ப ரசித்தது வந்து ரேவதி சர்மா. சின்ன சின்ன உணர்வுகளை வெளிப்படுத்துறதா இருக்கட்டும், காதலை வெளிப்படுத்துகிற இடமா இருக்கட்டும், அதே காதலனை வந்து ஒரு மாதிரி கேவலமாக பார்க்குற இடமா இருக்கட்டும், ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தாங்க. சசிகுமார் அப்படி திரும்பி உன்னி மேலே கை வைக்கிறப்ப சூரிய தடுக்கிற டைமில் அது பார்க்குற பார்வை, அதை நக்கல் விடுற விஷயங்கள், அதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணியிருந்தார்.
இன்னொன்று அந்த இன்டர்வல் பிளாக், அதுலேயும் வந்து சசிகுமார் ஃபஸ்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார். உன்னி முகுந்தன் வந்து பலான்னு ஒரு அறை அரைஞ்சிட்டு எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே எதுவும் இல்லைன்னு இவன் யாருன்னு கேட்டல, வந்தாச்சு இல்லை அவ்வளோதான் அப்படி அந்த சீனாக இருக்கட்டும், அதெல்லாம் நல்லாவே பண்ணியிருந்தார். க கருணாகரன் கேரக்டரை உன்னி முகுந்தன் சூப்பராகவே பண்ணியிருந்தார். சரி, அப்படியே டெக்னிக்கல் பக்கம் போவோம். படத்தோட ஆக்ஷன் டைரக்டர் இருக்கார்ல மகேஷ் மேத்யூ, சிறப்பாக செஞ்சுருக்காரு. மிக முக்கியமாக அந்த இன்ட்ரோல் பிளாக், இந்த இன்ட்ரோல் பிளாக்குக்கு கேமராமேன் சும்மாவோட அதான் கேமராமேன், மியூசிக் டைரக்டரு, எடிட்டர் எல்லாருமே சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. அதில் ஆக்ஷன் டைரக்டரை நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஃபண்டாஸ்டிக்கான அந்த இன்ட்ரோல் பிளாக், அந்த இன்ட்ரோல் பிளாக்கு வந்து யுவன் சங்கர் ராஜாவுடைய பிஜிஎம் வந்து நல்ல சவுண்ட் சிஸ்டம் உள்ள தேட்டரில் பாருங்கள், பின்னிருக்காங்க. அந்த சீனை வந்து அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி நிறைய ஷார்ட்ஸ் வந்து ஷட்டர் ஐலாண்ட் படத்தில் வந்து ஒரு கிளைமேக்ஸில் வந்து நமக்கு தூக்கி போடுற மாதிரி ஒரு விஷயம் ஒன்று நடக்கும். அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இதில் வந்து ரொம்ப சூப்பரான திரைக்கதையும் சரி, கதையும் சரி, வசனங்களும் சரி, ரொம்ப சிறப்பாகவே டெக்னிக்கலாக வந்து பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமாக டைரக்ஷன் டீம் அவங்க வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. துரை செந்தில்குமார் டீம், ரைட். எனக்கு தெரிஞ்சு துரை செந்தில்குமார் துரோகம் வந்து அவர் ஏதோ பண்ணிட்டாங்க, நிறைய அந்த கொடியிலேருந்து பார்த்தீங்கன்னா நிறைய துரோகங்களை தான் முன் வச்சு ஒரு படத்தை எடுத்துகிட்டு இருக்காரு. ரைட், எனிவே டெக்னிக்கல் முடிஞ்சாச்சா? What is a minus point அப்படின்னும் போது பெருசாக எனக்கு ஒன்றும் தோணலை மைனஸ் பாயிண்ட்டாக சொல்கிறதுக்கு. சொல்லணும்னா சொல்லலாம், பட் ஆனால் what is a take away அப்படின்னும் போது, நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் ஏதாவது ஒன்றுத்துக்கு மேலே நீங்கள் வந்து அதீத போதையாக மாறிட்டீங்கன்னா அது ஏகப்பட்ட சிக்கல்களை வழிவகுக்கும். இது ஒன்று. பொண்டாட்டி பேச்சை எதுக்கு கேட்கணும், எதுக்கு கேட்கக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவு ஒரு ஆம்பளைக்கு கண்டிப்பாக இருக்கணும். ஓகேவா? போன போக்கில் வந்து பேசுகிற விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் ரியாக்ஷன் பண்ணால் எல்லாத்துக்கும் ரியாக்ஷன் பண்ணிட்டு தான் இருக்கணும். எல்லாத்த விட சாது மிராண்டால் காடு கொள்ளாதது வேற. சுப்பிரமணியபுரம் திரைப்படத்தில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கடைசி ஷாட்டு வந்து ஒரு சிங்கிள் ஷாட்டு கஞ்சா கருப்புக்கு வந்து அந்த படம் வந்து அவருடைய அவருடைய கெரியரில், கஞ்சா கருப்புடைய கெரியரில் சுப்பிரமணியபுரம் வந்து ஃபண்டாஸ்டிக்கான ஒரு ஃபில்ம். அது ஆக்சுவலி அவருக்கு அவருடைய கெரியரில் ஃபண்டாஸ்டிக்கான ஃபிலிம். அந்த மாதிரி சூரிக்கு வந்து கருடன் வந்து ரொம்ப முக்கியமான படம். அதில் ஒரு காமெடியான நடித்தாங்க, வந்தாங்க போனாங்களாம் இல்லாமல் ஒரு ஒரு பெரிய பெரிய நடிகர்கள்லாம் ஒன்றா சேர்ந்து அந்த ஸ்பேஸை கொடுத்த வகையில் சசிகுமார் ஆகட்டும், உன்னி முகுந்தன் ஆகட்டும், சமுத்திரக்கனியாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், ரொம்ப சிறப்பாக கதைக்கு நாங்கள் என்ன செய்யணுன்ற அந்த பொசிஷனை வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. அதுதான் அதுக்கு தான் நான் சொல்கிறேன். ஆர்தர் வில்சனுடைய ஒர்க்கும் சரி ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருந்தார், உண்மையிலே அசத்திருந்தாங்க. அதே மாதிரி ஆர்ட் டைரக்டராக இருக்கட்டும், எல்லாருமே வந்து ஒரு டீமாக வந்து ஒரு படம் அப்படின்னும் போது அதுக்கு எப்படி ஒர்க் பண்ணணுன்றதை இந்த படத்தில் எல்லாருமே சிறப்பாக பணிபுரிஞ்சிருக்காங்க அப்படின்னு நான் சொல்ல வரேன். ரைட், What is a conclusion and rating? இந்த படத்துக்கு ரேட்டிங் வந்து நான் நாலு கொடுக்குறேன், அஞ்சுக்கு நாலு. ஏன் சொல்கிறேன்னா, ரொம்ப நாள் கழிச்சு ஒரே மாதிரியான கதைகள், ஒரே மாதிரியான துரோகங்கள், அந்த மாதிரியான விஷயங்களாக இருந்தாலும் புதுசாக வந்து சொல்கிறதெல்லாம் இல்லாட்டாலும் ஒரு மேக்கிங்கில் வந்து ஒரு புதுமையாக ஒரு ஒரு லைவ்லினஸ் இந்த படத்தில் என்னால் பார்க்க முடியுது. கதை மாந்தர்களோடு வந்து நம்ம பயணிக்கிறதுக்கான எல்லா விஷயங்களையும் அது பண்ணிச்சு. ஏன் ஈவன் சசிகுமாருடைய பையனாக நடிச்ச பையனே ரொம்ப நல்லாவே நடிச்சிருந்தாப்புல. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். வடிவுக்கரசி ஆல்சோ. ஸோ அதனால் வந்து படம் வந்து ஒரு லைவ்லினஸ்ஸாக இருந்ததும், சூரி வந்து கொடுத்த பாத்திரத்தை மிக சிறப்பாக, அதுவும் நாயை குளிப்பாட்டிட்டு பேசுகிற அந்த டயலாக் இருக்குல்ல, சான்ஸே கிடையாது. எத்தனை எத்தனைக்கும் கோயில் அறங்காவலர் மாதிரியான ஒரு விஷயம், அதுதான் அதில் நல்லா பண்ணியிருந்தாங்க. ஸோ சூரி அதே மாதிரி அந்த லவ் போர்ஷன், சூரிக்கான லவ் போர்ஷன்ஸும் வந்து ரசிக்கப்படும்படியாக இருந்தது. அந்த பொண்ணு ரொம்ப சிறப்பாகவே நடிச்சிருந்தாங்க. வேற என்ன, ஒர்த்தான ஒரு நல்ல படம் பார்க்கறதுக்கான சாத்தியக்கூறுகள் கொண்ட ஒரு திரைப்படம் தான் வந்து கருடன். மிஸ் பண்ணாதீங்க, பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.